அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நான் மட்டும் பணக்காரனாக இருந்தேன், நான் எல்லா கோயிலை உடச்சிட்டு மஸ்ஜித்து கட்டுவேன். இதான் நான் செய்வேன். கோயிலை மேலே உடைப்பேன். நான் சீன கோயிலை உடைப்பேன், தமிழ கோயிலை உடைப்பேன், மஸ்ஜிது கட்டுவேன். நான் மட்டும் உலகத்தில் ஒன்றா நம்பர் பணக்காரனாக இருந்தேன்னா அதுதான் நான் செய்வேன். இந்த உலகமே இஸ்லாம் உலகம், யூனிவர்சலே இஸ்லாமோட. புரியுதா? கற்றுக்கோ, லாஜிக்காக இரு, லாஜிக்காக கற்றுக்கோ. அதுதான் நான் பண்ணுவேன். நானும் பைத்தியம் கிடையாது, நார்மலாக தான் இருக்கேன், தெளிவாக தான் பேசுகிறேன். உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, லாஜிக்காக ஃபிக்கே பண்ணுங்க, தெரியுதா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் இந்து பற்றி பேசுனதுக்கு, காளியம்மா பற்றி பேசுனதுக்கு, எல்லா சாமி பற்றி பேசுனது, சீன தமிழங்க கிறிஸ்டின் ஆள் பற்றி பேசுனீங்க, என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம செய்ய மாட்டோம்.
செஞ்சா செஞ்சா
செஞ்சா என்னை தேடி வருவாங்க.
நீ யார் யாரை பத்தி பேசியிருக்க? தைப்பூசத்தை பத்தி பேசியிருக்க, காளியம்மா பத்தி பேசியிருக்க.
தைப்பூசத்தை பற்றி பேசுனதை மன்னிச்சுக்கோங்க.
நம்நாடு டிவியில் உள்ளூர் மற்றும் வெளிநாடு நிகழும் அத்துணை நிகழ்வுகளையும் காண நம்நாடு டிவியினை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நான் கனிமொழி.